Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் மெனு தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து இன்றைக்கி முட்டைக்கோஸ் வச்சு நம்ம ஒரு பெரட்டல் செஞ்சுருக்கோம். அது தாங்க இன்றைக்கி ஸ்பெஷலு. இதுக்கு வந்து நான் சாம்பாருக்கு அது சைடிஷாக வச்சுருக்கேன். சாம்பார் வந்து எப்பவும் போல் நான் இன்றைக்கி கடைப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இரநூறு பருப்பு போட்டிருக்கேன். த தக்காளி வெங்காயம் போட்டு குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்தாச்சு. எடுத்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எந்த காய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சவு சவு மட்டும்தான் இருந்ததுனால சவு சவு சேர்த்துக்கிறேன். சவு சவு வந்து நல்லா கழுவிட்டு சாரி கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் எல்லாமே, அதாவது சாம்பார் தூள் எல்லாமே போட்டு புளி எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு நம்ம ஒரு விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். அப்படி வச்சோம்னா நம்மளுக்கு வேகமாக வேலை முடிஞ்சிடும். குக்கரு ஓகே தான். எனக்கு இன்றைக்கி டயம் நிறையா இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, நான் எப்போவுமே காலையில் அவசர அவசரமாக சமைப்பேன். இப்போ வந்து இப்போ பொண்ணுக்கு வந்து செமஸ்டர் நடக்கிறதுனால மெதுவாக தான் மதியம் தான் சமைக்கிறது. அதனால் ரிலாக்ஸாக சமைக்கிறேன். சாம்பார் தூள் சாம்பார் தூள் வந்துட்டு நான் எப்போவுமே சாம்பார் தூள் வீட்டில் அரைச்சிக்கிறது தான். இன்றைக்கி வந்து கடையில் வந்து வாங்கியிருந்தேன் ஆச்சி மசாலா. அது எதுக்குன்னா, இப்போ எங்கள் வீட்டில் பஜனை நடந்துச்சு, ஐயப்ப பஜனை. அப்போ அந்த நேரம் வந்துட்டு சாம்பார் தூள் கேட்டால் சமையல் சமையல் செய்கிறவங்க அவங்களுக்காக வாங்கினது கொஞ்சம் இருந்ததா, சரி அதை போட்டு நம்ம இன்றைக்கி சாம்பார் வைக்கலாமேன்ட்டு அதை போட்டுட்டேன். அதோட கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு நம்ம நல்லா, அதாவது காய் வேகணும்ல நம்மளுக்கு, அதுக்காக காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் புளியை கரைச்சி சின்ன பெரிய சைஸ் நெல்லிக்காய் பெரிய சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன். அதனால் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நம்ம கரைச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் எப்பவும் போல் கடுகு, ஜீரகம், பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரே ஒரு வரமிளகா போட்டேன். எனக்கு வரமிளகா போட்டு தாளிச்சா சாம்பாருக்கு பிடிக்கும். காலை சாம்பாருக்கு தான் செய்வாங்க, மதிய சாம்பாருக்கு எப்போயாவது ஆசைப்பட்டால் போடுவேன். அது மாதிரி போட்டு தாளிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க சாம்பார் ரெடி. இப்போ வந்து நான் வந்து அடுத்து முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸை இப்படி செஞ்சு பாருங்கள். பெரட்டல் வைக்கிறது தான் காரமாக, ஏன்னா சாம்பாருக்கு நம்மளுக்கு காரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இன்றைக்கி பட்டையெல்லாம் போடலை, ஒரு பிரியாணி இலை போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அதில் போட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். எண்ணெயில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். சின்ன தக்காளி போட்டாலே போதும். நம்மளுக்கு இதுக்கு புளிப்பு சுவை தேவையில்லை, இருந்தாலும் அது போட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால் ஒரு சின்ன தக்காளி கண்டிப்பாக போடணும். போட்டு அதை உப்பு எப்போவுமே தக்காளி போட்டோன்னா நம்ம இப்போ நம்ம சேனலில் ஆஸ் யூஸ்வல் எப்போவும் சொல்கிறது தானே, கல் உப்பு கல் உப்பு போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பை இப்போயே போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து தக்காளியை நல்லா வதக்கிடணும். கண்டிப்பாக இந்த மாதிரி பெரட்டெல்லாம் வைக்கும்போது கண்டிப்பாக தக்காளி நல்லா வதக்குனா தான் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து முட்டைக்கோஸை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சின்னமாக ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். நம்ம எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் அது அது அதனோட டேஸ்ட்டு எண்ணெயிலே வதக்கும்போது டேஸ்ட்டு அது ஒரு வேறு விதமாக சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கரம் மசாலா தூளும் போட்டிருக்கேன். அது எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். போட்டுட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். நல்லா இது இது இதுவும் எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு வெந்து தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ இதோட சேர்த்து அதுலேயும் மசாலாலாம் சேரணும் இல்லையா, அதனால் இப்போவே நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். தண்ணியோட அது வந்து நல்லது, வேக வச்ச தண்ணி தானே, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டியது. வெந்து அந்த தண்ணி வற்றி வரணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த முட்டைக்கோசு கடலைப்பருப்புலாம் நல்லா பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றி மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதே மாதிரி இடையில இடையில எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கவும் வேணும். அதுக்கப்புறம் இது இது தேங்காய், வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு பல் போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் சின்ன துண்டு தான் இஞ்சி இருந்தது, அதனால் அதையும் போட்டிருக்கேன். கசகசா இருந்தது, நான் போடலை. நேற்று கசகசா போட்டுதான் பட்டர் பீன்ஸ் செஞ்சேன்னா சரி இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செய்வோமேன்னு சொல்லிட்டு அதனால் நான் இன்றைக்கி போடலை. அதை நல்லா நம்ம நைஸாக இது மாதிரி தி கீரி எடுத்துக்கிட்டோம்னா அதை வந்து பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு மூணு தரம் அதை துருவுற தேங்காய் மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணி வற்றணும், அவ்வளோதான். இந்த தண்ணி அஞ்சு நிமிஷம் வற்றிடும். அஞ்சு நிமிஷம் கிடையாது, ரெண்டு நிமிஷத்துல வற்றிடும். இந்த தண்ணி வற்றணும். தண்ணி வற்றுற வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து இதை வந்து க ஆஃப் அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க அந்த கிரேவி. கிரேவி மாதிரி இருக்கும், பெரட்டல் மாதிரி இருக்கும். கடலப்பருப்பு போட்டதுக்கும் தேங்காய் போட்டிருக்கு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம இந்த முட்டைக்கோஸ் வாயுங்கிறதுனால பூண்டும் சேர்த்துருக்கோம், அதனால் அதுவும் நம்மளுக்கு நல்லது தான்.